ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 25ஆம் தேதி. இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த டான்ஸ் கிளாஸ் இருக்கு இல்லையா, அங்கே வந்து விஜயாவும் பார்வதியும் வந்து ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. விஜயா வந்து கொலு வைக்கிற விஷயமா வந்து பார்வதிகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்ருதியாவது ரோகிணியாவது கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, எனக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த மீனா கேட்டு வேற நான் வந்து செய்ய வேண்டியதாக போயிடுச்சே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் யார் பார்க்குறது அப்படின்னதும் உடனே பார்வதி வந்து சொல்கிறாங்க, என்ன விஜயா வேலையெல்லாம் நீயா பார்க்க போகிற, வந்து எல்லாமே மீனா தானே இழுத்து கட்டி செய்ய போகிறா. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் கொலு வைக்கிறது நல்ல விஷயந்தான், நிறைய நல்ல விஷயம்லாம் நடக்கும், அதனால் நீ இதுக்கெல்லாம் வந்து இது பண்ணிக்காத. அப்புறம் இந்த கொலுன்னு வச்சா பாட்டெல்லாம் பாடுவாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், என் வீட்டுக்காரரு என்ன தான் பாட சொல்லியிருக்காரு அப்படின்றாங்க விஜயா. என்னது உன்னையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அதெல்லாம் நான் பாடுவேன் அப்படின்றாங்க. நீ டான்ஸ் தான் ஆடுவ, பாட்டெல்லாம் பாடுவியா அப்படின்றாங்க பார்வதி. அதெல்லாம் பாட்டும் கொஞ்சம் பாடுவேன், ஆனால் அது அவருக்கு எப்படி தெரியும்னு தான் எனக்கு தெரியல அப்படின்றாங்க விஜயா. அண்ணன் எப்பயாவது கேட்டிருப்பாரு, இல்லைன்னா உன்னை பாட சொல்வாரா? சரி சரி அப்படின்னா வீடே வந்து நல்லா சூப்பராக களைக்கட்டுன்னு சொல்லு. அது மட்டும் இல்லாமல் கொழுக்கட்டை சுண்டல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து கிடைக்கும். உன் பாட்டை கேட்ட மாதிரியும் ஆயிடுச்சு, அது எல்லாத்தையும் நான் சாப்பிட்ட மாதிரியும் ஆயிடுச்சு. மீனா வர எல்லாமே சூப்பராக செய்வா, அதுக்காகவாது தினமும் நான் கொலுவுக்கு வந்துடுவேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கொலு வைக்கிறது நல்லது தான் சொல்றியா அப்படின்றாங்க விஜயா. கண்டிப்பாக நல்லது நடக்கும் விஜயா, நீ வேணா பாரேன். என்னதான் மீனா வந்து கொலு வச்சாலுமே விஜயா வீட்டு கொலுன்னு தானே எல்லாரும் சொல்லுவாங்க, அதெல்லாம் உனக்கு பெருமை தானே, அதனால நீ எதுவும் கண்டுக்காத, எல்லா வேலையும் அவ பார்க்க போறா, சந்தோஷமா வீட்டில் எல்லாமே நடக்கட்டும், நல்ல விஷயம் நடக்கும்போது ஏன் அதை தடுக்கணும் சொல்லு அப்படின்ட்டு பார்வதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பார்வதி கிட்ட நம்மளுக்கு பிடிச்ச ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜயா வந்து ஃப்ரெண்டுக்காக வந்து சிலதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து விஜயாவுக்கு ஹெல்ப் பண்ணாலுமே மீனாவை எப்போவுமே பார்வதி வந்து விட்டு கொடுத்து பேசினதே கிடையாது. அவளும் உன் மருமக தானே அப்படின்ற மாதிரி தான் எப்போவுமே வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இன்றைக்கும் அந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் தான் நடக்குது. இப்போ மீனா வந்து லஞ்ச் கொண்டு வராங்களா விஜயாவுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த காதல் புறா இருக்கு இல்லையா, அந்த தீபன் ரதி அவங்க ரெண்டு பேரும் ரூமில் வந்து நின்றுட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மீனா வந்து என்ன பண்ணுறாங்க, கிச்சனில் போயிட்டு அந்த லஞ்செல்லாம் எடுத்துகிட்டு வந்து டேபிள் மேலே வச்சுட்டு பிளேட்டெல்லாம் வைக்கிறதுக்காக கிச்சனுக்கு போகும்போது பக்கத்தில் இருக்கிற ரூமில் தான் அந்த ரெண்டு பேரும் இருக்காங்க. அவங்க பேசிக்கிற சவுண்டு வந்து கேட்குது. உடனே மீனா வந்து டோரை திறந்து பார்த்துட்றாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அது வந்து அது வந்து அப்படின்றாங்க. ஒழுங்காக டான்ஸ் கற்றுக்கு வந்து அதை மட்டும் பார்க்க மாட்டீங்களா, என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இது வந்து எப்படியாவது வந்து அத்தைக்கிட்ட சொல்லணும்னு கூட இவங்க சொல்றது இல்லை, கண்டிச்சுட்டு போகிறாங்க. ஒழுங்காக வந்த வேலையை மட்டும் பாருங்க, தேவையில்லாத வேலையை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒழுக்கமாக நடந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க மீனா. அதுக்குள்ளார இந்த தீபன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த பொண்ணு வந்து பயப்படுது, ஐயோ போச்சு, இப்போ வந்து மாஸ்டருக்கு வந்து தெரிஞ்சிடும், நான் அப்பயே இதெல்லாம் வேணான்னு சொன்னேன், நீ கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் சொல்கிற மாதிரி செய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீபன் பையன் வந்து ஒரு ஐடியா கொடுத்தது. இப்போ பார்வதியும் விஜயாவும் வராங்க. என்ன நீ கூப்பிடாம கூட சைலண்டாக சாப்பாடு எடுத்து வச்சுட்டு இருக்க அப்படின்னு மீனாவை சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணு ரதி வந்து ரூம்ல இருந்து அழுதுட்டே வருது.
மாஸ்டர் மாஸ்டர் அப்படின்றாங்க. ஏன் மாரதி ஏன் அழற அப்படின்னதும் இவங்க வந்து என்னை திட்டிட்டாங்க அப்படின்றாங்க. ஏன் என் ஸ்டூடெண்ட் நீ எதுக்கு திட்டின அப்படின்னு உடனே விஜயா வந்து எகிர்றாங்க. அத்தை அங்கே என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறதுக்கு முன்னாடி, இல்லை மாஸ்டர் நீங்கள் சொல்லி கொடுத்த மாதிரி நாங்கள் வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் தான் பண்ணிட்டு இருந்தோம், ஸ்ருங்கார ரசம் வந்து பண்ணிட்டு இருந்தோம், அதை வந்து இவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னது. எது நீங்கள் பண்ணது வந்து டான்ஸ் ப்ராக்டிஸா? அங்கே இவங்க எப்படி நின்றுட்டு இருந்தாங்க தெரியுமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப க்ளோஸாக நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்னு மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே பார்வதி வந்து என்னது க்ளோஸாவா, என்னப்பா என்னப்பா தீபன் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து இல்லை மாஸ்டர் இல்லை, நாங்கள் நிஜமாவே டான்ஸ் ப்ராக்டிஸ் தான் பண்ணிட்டு இருந்தோம், இவங்க தான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னதும் உடனே விஜயா வந்து மீனா வந்து திட்டுறாங்க. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, உனக்கு ஸ்ருங்கார ரசம்னா என்னன்னு சொல்லிட்டு தெரியுமா, உனக்கு தக்காளி ரசம் பருப்பு ரசம் தானே தெரியும், இதெல்லாம் உனக்கு எங்கே தெரிய போகுது, ஏன் அதை எப்படி நீ எப்படி என் ஸ்டூடெண்ட்டை வந்து திட்டலாம், உனக்கு வந்து ஒரு விஷயம் தெரியலன்னா அதை தெரியலைன்னா பேசாமல் இருந்துடணும், தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி ஏன் தப்பாக பேசுகிற, முதல்ல கிளம்பி இங்கேருந்து அப்படின்னு மீனா வந்து திட்டி அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போங்கப்பா, நீங்கள் போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க விஜயா. அப்புறம் பார்வதி வந்து விஜயாட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன விஜயா நீ என்ன ஏதுன்னு விசாரிக்காம மீனாவை எதுக்கு அவங்க முன்னாடி நீ திட்டின அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து விஜயாவை கண்டிக்கிறாங்க. ஆனால் இந்த விஜயா வந்து பின்ன என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் அவ வந்து திட்டலாமா, அவளுக்கே ஒன்றுமே தெரியாது, அவ என்ன இவங்களை வந்து திட்டுறது அப்படின்னு விஜயா வந்து சொல்லிடுறாங்க. ஐயோ உன்னெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து வந்து நிறைய பொம்மெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. மீனாட்ட வந்து மீனா இங்கே பாரு, நான் பாரு பொம்மெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், இன்னும் கீழேயும் இருக்குது, எல்லாம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியாங்க, சரி சரி, அந்த கோயிலில் கொலு வைக்கிற அம்மாவும் நிறைய பொம்மெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் பார்க்கவே நல்லா இருக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து வராரு. மனோஜ் வந்து அந்த பொம்மையெல்லாம் பார்த்துட்டு என்னது இது, வீட்டில் என்ன ஒரே பொம்மையாக இருக்குது, என்னடா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வேற ஒன்றும் இல்லை, பொம்மை வியாபாரம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாங்க. என்னடா பூ வியாபாரத்தோட சேர்ந்து இப்போ பொம்மை வியாபாரமும் ஆரம்பிச்சாச்சா, எங்கே வச்சு விற்க போகிறீங்க தெருவிலையா அப்படின்னதும் ஆளை பாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து திட்டுறாரு. உனக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயமே கண்ணிலேயே தெரியாதா, இதெல்லாம் பார்த்தா வியாபாரம் பண்ணுற பொம்மை மாதிரியா இருக்குது அப்படின்னு முத்து வந்து சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து சொல்கிறாங்க, ஒரு அண்ணன்ற மரியாதை எனக்கு நீ கொடுக்குறியா, உனக்கு மூத்தவன், நான் கேட்டால் நீ எதுக்காவது ஒழுங்காக பதில் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோ பாரு, இந்த மாதிரி மூத்தவன் கீத்தவன்லாம் எதுவும் சொல்லிட்டு வராத, இந்த வீட்டில் மூத்தவர்னா எப்போவுமே அது வந்து நம்ம அப்பா மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உங்ககிட்டலாம் மனுஷன் பேசுவானா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் ரோகிணி வந்து இருக்காங்க. ரோகிணி கிட்ட மனோஜ் வந்து கேட்குறாரு, ரோகிணி என்ன நடக்குது நம்ம வீட்டில், என்ன இந்த முத்துவும் மீனாவும் ஏதோ பொம்மெல்லாம் கொண்டாந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஏதாவது நிஜமாவே பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறாங்களா என்ன அப்படின்றாங்க. அதெல்லாம் இல்லை மனோஜ், நம்ம வீட்டில் வந்து கொலு வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொலுவா, நம்ம வீட்டிலலாம் அதை வச்சு பழக்கம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இல்லை மீனாக்கு வந்து இது ஏதோ வைக்கணும்னு ஆசை போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவள் ஆசைப்பட்டா அம்மா இதுக்கெல்லாம் ஒத்துட்டு இருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், ஆன்ட்டி வந்து முதல்ல ஒத்துக்கல, இவங்க வந்து இவங்களோட ஆசையை வந்து அங்கிள்கிட்ட சொல்லியிருக்காங்க, அங்கிள் வந்து ஆன்ட்டியை வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க, பரவாயில்ல வைக்கட்டும் விடு மனோஜ், கொலு வச்சா நல்லது தானே, வீட்லேயும் நல்லதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. என்ன ரோகிணி நீயும் இப்படி சொல்கிற? சரி இந்த மாதிரி வந்து கொலு வச்சா வீட்டுக்கு நிறைய பேர் வந்து நச நசன்னு வந்துட்டு போயிட்டு இருப்பாங்களே, நம்மளாம் போய் வேலை செஞ்சுட்டு டயர்டாக வருவோம், அது வந்து நம்மளுக்கு ஒரே டயர்டாக இருக்காதா, ஒரே சத்தமாக இருக்காதா வீடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மளாம் ரெஸ்ட் எடுக்க வேணாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, நம்ம என்ன 24 மணி நேரமாக கொலு வைக்க போகிறோம், ஈவினிங் ஈவினிங் மட்டும்தான் ஃபங்க்ஷன் வந்து நடக்கும், எல்லாம் வந்துட்டு ஒரு 1 hour 2 hour இருந்துட்டு எல்லாருமே வந்து கிளம்பிடுவாங்க, அதெல்லாம் பார்க்க நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி ஓகே இருக்கட்டும், சரி இருந்தாலும் வந்து இந்த கொலு வச்சா சுண்டல் கொழுக்கட்டெல்லாம் வந்து நிறைய செய்வாங்கல்ல, அதெல்லாம் நீ மறக்காமல் லஞ்சுக்கு வந்து கடைக்கு எடுத்துகிட்டு வந்துடு அப்படின்றாங்க. ஐயோ மனோஜ் அதெல்லாம் ஈவினிங் மட்டும் தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அதுக்கப்புறம் வந்து ஏங்க நான் சொல்கிறேன்லங்க வேணாம் வேணான்றாங்க மீனா. பார்த்தா இல்லை வீட்டில் பொதுவாக தானே நம்ம கொலு வைக்கிறோம், அப்போ எல்லாரும் சேர்ந்து தான் வைக்கணும், எல்லார்ட்டையுமே காசு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மனோஜோட ரூம் கதவை தட்டுறாங்க. உள்ளே வராங்க. உள்ளே வந்துட்டு என்னடா என்ன விஷயம் அப்படின்னதும், இல்லை இந்த மாதிரி வீட்டில் வந்து கொலு வைக்கிறோம், அதனால வந்து உன்னோட பங்கு வந்து 5000 ரூபாய் அதை வந்து கொடுத்துடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்து நம்மளுமே பணம் கொடுக்கலான்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. மனோஜ் தான் வேண்டாம், அவங்க தானே வைக்கிறாங்க, அவங்களே செலவு பண்ணட்டும்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் கரெக்டாக முத்து வந்து இப்படி கேட்கும்போது நீங்கள் தானே வைக்கிறீங்க, அப்போ நீங்கள் தான் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னதும், ஆமாடா நான் தான் வைக்கிறேன் இல்லைன்னு சொல்லி சொல்லலை, ஆனால் பொதுவாக தானே வீட்டில் வந்து வைக்கிறோம், இப்போ தீபாவளியெல்லாம் வந்தால் எல்லாரும் பொதுவாக தானே செலிப்ரேட் பண்ணுறோம், அந்த மாதிரி தான் இதுவும் உங்கள் எல்லாருக்காகவும் தானே நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னது, இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, காசுலாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்றாரு மனோஜ். உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, அப்படின்னா அந்த பூஜைக்காக செய்கிற பிரசாதம்லாம் எதுவுமே உனக்குலாம் கொடுக்க மாட்டோம், கொழுக்கட்டை சுண்டல் எதுவுமே உனக்கு கிடையாது, அது இல்லாமல் உன் ரூம் வாசல் தான் கொலு வைக்க இடம் கரெக்டாக இருக்குது, அதனால ஒரு ரூம் வாசலில் தான் கொலு வைக்க போகிறோம், நீ ஒன்று பண்ணு, 10 நாள் வந்து நீ வெளியில் தங்கிக்கோ அப்படின்றாரு முத்து. உடனே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, மீனா என்ன உங்கள் ஹஸ்பண்ட் வந்து இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, 5000 ரூபாய் தானே நான் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்தல பார்லர் அம்மா எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கிட்டேயாவது பார்த்து கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வராரு முத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரவி வந்து ஹிந்தி பாட்டு கேட்டுட்ருக்காரு. எதுக்கு இப்போ நீ புதுசாக ஹிந்தி பாட்டெலாம் கேட்குற அப்படின்னதும், இல்லை இன்னைக்கு வந்து காரில் வந்து நீத்து கூட ஹிந்தி பாட்டு கேட்டுட்டு வந்தேன் அப்படின்னதும், உடனே ஸ்ருதி வந்து வர வர நீ ரொம்ப தான் மாறிட்டுருக்கன்னு சண்டை போட்டுட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக முத்துவும் மீனாவும் வரும்போது, என்ன மீனா அவங்க கூடலாம் இப்போ என்னால் பேசவே முடிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் எனக்குமே அப்படி தான் இருக்குது, நம்ம வேணால் அத்தை நார்மலாக இல்லாமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அத்தைக்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆகிடும், வேணாம் ஸ்ருதி அப்படின்றாங்க. சரி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி வெளியில் வந்து பொம்மைலாம் நிறைய நம்ம வீட்டில் நம்ம வைக்க போகிறோம் அப்படின்னதும், ஏ கங்க்ராட்ஸ் மீனா அப்படின்றாங்க. எதுக்கு அப்படின்னதும், பொம்மெல்லாம் வைக்க போறீங்கன்னா அப்போ உங்களுக்கு குட் நியூஸ் தானே அப்படின்னதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நவராத்திரி கொலு வந்து வைக்க போகிறோம் அப்படின்னதும், அதான் ரவி எல்லாரும் சேர்ந்து வைக்கிறதுனால உன்னோட ஷேர் வந்து 5000 அப்படின்னதும், ஓகேடா நாளைக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படின்றாங்க. உடனே ஸ்ருதி வந்து 2500 கொடுத்துட்டு, இதோ என்னோட ஷேர் வந்து கொடுத்துட்டேன், மீதி வந்து ரவிட்ட வாங்கிக்கோங்க அப்படின்றாங்க. பாத்தியா மீனா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா இப்படி தான் இருக்கணும், எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிறாங்க பாரு அப்படின்ட்டு முத்துவும் மீனாவும் சொல்லிட்டு வராங்க.
அப்புறம் அடுத்த நாள் வந்து எந்தெந்த படியில் எந்தெந்த பொம்மை வைக்கணும்னு சொல்லிட்டு ஸ்ருதிக்கும் முத்துக்கும் மீனா வந்து அழகாக சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இன்ஃபர்மேஷன்லாம் நம்மளுக்குமே புதுசாக தான் இருந்தது. அதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அப்போ வந்து மனோஜோட கடைக்கு வந்து இந்த கடைக்கெல்லாம் வந்து புகை போடுவாங்க இல்லையா, மயில் ரக வச்சுட்டு அவர் வந்து வராரு. உங்ககிட்ட வெளியிலேருந்து ஒருத்தர் ஒரு விஷயம் வந்து சொல்ல சொன்னார் அப்படின்னது என்ன, ஏதாவது லெட்டர் கொடுத்தானான்னு கேட்குறாங்க. பக்கத்தில் ரோகிணி இருக்காங்க. லெட்டரெல்லாம் கொடுக்கல, லெட்டர் கொடுத்தவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து போரூர் பொன்னியம்மன் கோயிலுக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னது உடனே ரோகிணிக்கு வந்து கண்டிப்பாக அது பிஏவாக தான் இருக்கும், இப்போ என்ன பண்ண போகிறான்னு தெரியலையேன்னு பயந்து நிற்கிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.